கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நீதிமொழிகள் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். உதாரண குணமுள்ள ஆத்மா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். எனக்கு பிரியமான தேவஜனமே, ஆப்பிரிக்க காடுகளுக்கு மிஷனரியாக சென்ற டேவிட் லிவிங்ஸ்டன் மிகுந்த உதாரண குணமுள்ளவர். தன் சொத்துக்களை எல்லாம் ஊழியங்களுக்கு தியாகம் செய்துவிட்டு பொருட்களை எல்லாம் ஏழைகளுக்கு அள்ளி கொடுத்துவிட்டு ஊழியத்தில் இறங்கினார். ஆப்பிரிக்க காடுகளின் வெப்பத்தில் பிரயாணம் செய்தபடியால் அவர் வயிற்றில் புண் வந்தது. அதை ஆற்றும்படி ஆட்டுப்பாலுக்காக பால் தரும் ஒரு ஆட்டை வளர்த்து வந்தார். ஆப்பிரிக்க தலைவன் ஒருவன் இவர் வீட்டிற்கு வந்தபோது அவன் இந்த ஆட்டை மிகவும் விரும்பினான். லிவிங்ஸ்டனுக்கு அந்த ஆடு மிகவும் தேவையாய் இருந்த போதும் கூட அதை பொருட்படுத்தாமல் அவனுக்கு பரிசாக கொடுத்து விட்டார். ஆப்பிரிக்கா தலைவன் தன் அன்பு பரிசாக தனது ஈட்டியை அவருக்கு கொடுத்து சென்றான். தன் கையில் தனக்கு பரிசாக கிடைத்த ஈட்டியை பிடித்து கொண்டு லிவிங்ஸ்டன் நடந்த போது அவருக்கு ஒரே ஆச்சரியம் என்னவென்றால், வழி நெடுக உள்ள மலை ஜாதியினர் அவருக்கு முன்பாக விழுந்து அவருக்கு முன்பாக விழுந்து பணிந்தார்கள். ஏராளமான பொருட்களை அன்பளிப்பாக கொடுத்தனர். அநேக ஆடுகளும் அவருக்கு கிடைத்தன. காரணம், அவர் கையில் இருந்த ஈட்டி, அவர்கள் தலைவனுடைய ஈட்டி என்ற மரியாதை. ஒரு ஆட்டை கொடுத்த அவருக்கு எத்தனையோ பொருட்கள் கிடைக்கும்படி கிடைக்கும்படி அருள் செய்தார் தேவன். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, கொடுக்கிறதில் முழு மனசாய் சந்தோஷமாய் கொடுக்க பழகுங்கள். ஏனென்றால் வசனம் அதைத்தான் சொல்லுகிறது. எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு பாய்ச்சப்படும். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும் என்று வேதம் தெளிவாய் நம் வேதம் தெளிவாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளையே, ஆண்டவருடைய வார்த்தை எத்தனை முறை வந்திருக்கிறது, ஆனால் உன்னுடைய பதில் என்ன? மற்றவர்களுக்கு உதவி செய்வேன் என்ற எண்ணம் இருக்கிறதா? ஆயிரக்கணக்கில் கொடுக்க முடியாவிட்டாலும் சரி, உங்களால் இயன்றவரையாவது கொடுத்து கொண்டிருங்கள். ஆகவே அதிகமாய் கொடுக்க முயற்சி செய்யுங்கள், அதிகமாய் பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.